உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். த பேனியன் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற மரம் ஆலமரம். இந்த ஆலமரத்தினுடைய பட்டை, அதனுடைய வேர்பட்டை இரண்டையும் எடுத்து சம அளவு சேர்த்து நன்கு சூரணமாக்கி இருபது கிராம் அளவுக்கு எடுத்து அரை லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி அதை கால் லிட்டராக சுருக்கி எடுத்துக்கொண்டு அதை அந்தி சந்தி என்று இரு வேளை ஒரு மண்டலம் பருகி வருகின்ற நிலையிலே இந்த மது மேகம் என்று சொல்லுகின்ற டயாபெட்டஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற சர்க்கரை நோய், சிறுநீரிலே சர்க்கரை வெளியாவது மது மேகம் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்லாமல் குருதியிலே சேர்ந்திருக்கின்ற சர்க்கரையினுடைய அளவை குறைக்கக்கூடியதாகவும் இந்த ஆலமரப்பட்டை அதனுடைய வேர்பட்டை சூரணம் மருந்தாகி பயன் தரும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, இண்டங்கொடி என்று ஒரு மூலிகை கொடி சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒன்று, வேலிகளிலே நாம் பார்க்கக்கூடிய ஒன்று. இருந்தாலும் இது நாட்டு மருந்து கடைகளிலே எளிதாக கிடைக்கக்கூடியது என்பதனாலே இந்த இண்டங்கொடி சூரணத்தை வாங்கி அதனோடு தூதுவளை இலை சூரணம் சம அளவு சேர்த்து வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை தேனோடு குழைத்து உள்ளுக்கு பருகி வருகின்ற பொழுது இந்த இரைப்பு இருமல் என்று சொல்லுகின்ற ஆஸ்துமா என்கின்ற மூச்சு முட்டுகின்ற தன்மையை வெளியேற்றக்கூடிய ஒன்றாக இந்த இண்டங்கொடி அதனுடைய சூரணமும் தூதுவளை சூரணமும் ஒரு சேர மருந்தாகி பயன் தருகிறது. மட்டுமல்லாமல் செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது, சுவாச பாதையை சீர் செய்கிறது, நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை தருகிறது. உடலுக்கு நல்ல பொன் போல தேகத்தை தரக்கூடிய ஒரு மருந்தாக இந்த இண்டங்கொடியும் தூதுவளையும் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, பிலாந்தஸ் எம்பெலிகா உசிரிக்கா என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, ஆம்லக்கி என்று வடமொழி பெயராலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று, நெல்லி, நெல்லி முல்லி என்றெல்லாம் சொல்லுகின்ற ஒன்று நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் விட்டமின் சி செறிந்ததாக விளங்குகிறது. ஐந்து ஆப்பிள்களிலே இருக்கின்ற விட்டமின் சி ஒரு நெல்லிக்காயிலே இருக்கிறது என்று ஆய்வாளர்களுடைய முடிவு. இந்த நெல்லிக்காயை அன்றாடம் மதியம் நாம் உண்ணுகின்ற பொழுது பித்தத்தை சரி செய்யக்கூடியதாக திகழ்கிறது. பித்தம் என்று சொல்லுகின்ற பொழுது பசியின்மை, உடல் சூடு, கண்களிலே எரிச்சல், உடல் மெலிந்து போகுதல், இப்படிப்பட்ட நிலையோடு தலை சுற்று மயக்கம் ஏற்படுவது பித்தம். இந்த பித்தத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நல்மருந்தாக நெல்லிக்காய் விளங்குகிறது. இந்த நெல்லியோடு அதிமதுரம், கிளிசரைசா கிளாப்ரா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது அதிமதுரம். அதிமதுரம் ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற ஊக்குவிக்கின்ற ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற வகையிலே நுண்கிருமி நாசினியாக திகழ்கிறது. வீக்கம் வலியை கரைக்கச் செய்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரல் மண்ணீரல் நோய்களை விலக்கி வைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதய நோய்களுக்கு இதமான மருந்தாகி இது குருதி ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனோடு அச அஃபைட்டிடா என்று சொல்லக்கூடிய உணவுக்கு மணத்துக்காக சேர்க்கக்கூடிய, சுவைக்காக சேர்க்கக்கூடிய பெருங்காயம், பெரும் காயம் என்று சொல்லுவார்கள். பெரும் என்று சொன்னால் பெறுவது, அடைவது என்று ஒரு பொருள்படும். காயம் என்று சொன்னால் உடல் என்று பொருள் பெறும். இந்த பெரும் காயம் என்று சொன்னால் உடல் அடையும். எதை அடையும் என்று சொன்னால் ஆரோக்கியத்தை அடையும். அந்த வகையிலே இது ஒரு அகட்டு வாயு அகற்றி, ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக திகழ்கிறது. வயிற்றிலே இருக்கின்ற கிருமிகளை வெளித்தள்ளக்கூடிய கிருமி நாசினியாகவும் இந்த பெருங்காயம் பயன் தருகிறது. இந்த பெருங்காயம், அதிமதுரம், நெல்லி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு பெருநெல்லியை பயன்படுத்தி கல்லீரலில் படிந்துள்ள அதிகப்படியான கொழுப்பு, ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பெருநெல்லி, அதிமதுரம், பெருங்காயம், மஞ்சள் பொடி. பெரிய நெல்லிக்காயை நம்ம கொட்டையை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம ஒரு வேளைக்கான மருந்து தயார் பண்ணுவதற்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். அதோட நம்ம இந்த பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பெருங்காயம். இதோட கொஞ்சம் அதிமதுரம். அதிமதுரம் கல்லீரலுக்கு நல்ல மருந்தாக இருக்கிறதுனால நம்ம அதிமதுரம் சேர்க்கிறோம். அது ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் ஏஜென்ட்டாக செயல்பட்டு கல்லீரலை வைரஸ் கிருமிகள் தாக்காம ப்ரொடெக்ட் பண்ணும். அதே போல் மஞ்சள், மஞ்சள் ஒரு கால் தேக்கரண்டி அளவு. நெல்லிக்காயோட அதிமதுரம், மஞ்சள், பெருங்காயம் இவை மூன்றும் சேர்த்து கொஞ்சம் நீர் விட்டு அரைச்சிடணும். வெயில் காலத்துல இதை நம்ம அப்படியே குடிக்கலாம். பனி காலத்துலயும் மழை காலத்துலயும் கொஞ்சம் நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம்னா கோல்ட் ஆகாம இருக்கும். அதே போல மலச்சிக்கல் இருக்கிறவங்களும் இதுல இருக்கிற ஃபைபரோட சேர்த்து இதை வடிகட்டாம அப்படியே குடிக்கலாம். இதை வடிகட்டிட்டு லேசா சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா டெய்லி நம்ம நெல்லிக்காய் எடுக்கும் பொழுது ஒரு சிலருக்கு தொண்டை கட்டும், கோல்ட் ஆகும். இப்போ இதை லேசா சூடு பண்ணிடலாம். அதிக நேரம் நம்ம கொதிக்க விடாம லேசா சூடானதுமே நம்ம இதை எடுத்துக்கலாம். தினமும் காலையில நம்ம வெறும் வயத்துல இந்த மருந்தை இளஞ்சூடா இருக்கும் பொழுது குடிச்சிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொழுப்பின் அளவும் சர்க்கரையின் அளவும் கட்டுப்படும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஃபேட்டி லிவர்ன்ற கம்ப்ளைண்ட் இருக்கும். Grade one, grade two, grade த்ரீன்னு அதை கிரேட் பண்ணுவாங்க. ஃபேட்டி லிவருக்கும் இது ஒரு நல்ல மருந்தா இருக்கும். லிவர்ல இருக்க ஹெல்தி செல்ஸோட நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஃபேட் செல்ஸோட நம்பர்ஸை கம்மி பண்ணும். அதே போல கல்லீரலினோட செயல்பாட்டையும் தூண்டக்கூடிய மருந்தா இது இருக்கும். வைரஸ் கிருமிகளால் கல்லீரல்ல ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் இந்த வைரஸோட எண்ணிக்கையும் கம்மி பண்ணும். அதே போல ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான பிலிருபின் அளவையும் இது கட்டுப்படுத்தும். நெல்லிக்காய், அதிமதுரம், மஞ்சள் மற்றும் பெருங்காயம் சேர்ந்த இந்த மருந்தை தினமும் எடுத்துட்டு வரும்பொழுது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாவும், கல்லீரல் மீது படிந்துள்ள கொழுப்பை அகற்றக்கூடிய மருந்தாவும், ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ரால் மற்றும் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, வமனம் அரோசி அரும் வாதம் முதல் மூன்றும் சமனாகும் மலமும் சேரும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே நெல்லிக்காயை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதனுடைய மருத்துவ குணங்களை சொல்லியிருக்கிறார்கள். வமனம் என்று சொல்லுகின்ற பொழுது சுவையின்மை, அரோசி என்று சொல்லுகின்ற பொழுது சுவையின்மை, பசியின்மை இவை இரண்டும் சேர்ந்த நிலை. இவற்றை போக்குவிக்கக்கூடியதாக நெல்லிக்காய் உணவாக உண்ணுகின்ற பொழுது மருந்தாகி பயன் தருகிறது. வாதம் முதல் மூன்று என்று சொல்லுகின்ற பொழுது வாதத்தை முதலாக வைத்து சீதம் பித்தம் என்ற இரண்டையும் கூட்டி வாத முதல் மூன்றும் என்று சொல்லுகின்ற பொழுது முத்தோஷத்தை சமப்படுத்துகின்றதாக இந்த நெல்லிக்காய் அமைகிறது என்கின்ற பொருளிலே அகத்தியர் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலமும் சாரும் என்று சொல்லுகின்ற பொழுது மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடிய ஒரு உணவாக, உணவிலே மருந்தாக நெல்லிக்காய் பயன் தருகிறது. நெல்லியிலே இருக்கின்ற விட்டமின் சி ஒரு நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருவது மட்டுமல்லாமல் இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே இது நோய் வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. இதில் இருக்கின்ற துவர்ப்பு தன்மை ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையை கொடுத்து குருதியை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனோடு அதிமதுரம், மஞ்சள், பெருங்காயம் சேருகின்ற பொழுது ஒரு அற்புதமான ஆன்டி வைரல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று நுண்கிருமிகள் வாராது தடுக்கிறது. வாத சுரத்தை ஓடச் செய்கின்ற ஒன்றாக திகழ்கிறது. வயிற்றிலே சேருகின்ற அழுக்குகளை வெளியேற்றுகிறது. அகட்டு வாயு அகற்றி என்கின்ற வகையிலே காற்று சேருகின்ற நிலை, த ஃபிளாட்டுலன்ஸ், பெல்ச்சிங் என்று சொல்லுகின்ற வயிறு உப்புசம், வயிற்று பொறுமல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாகிறது. அது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருகிறது. அன்பான நேயர்களே, நெல்லிக்காயோடு அதிமதுரம், மஞ்சள் சேருகின்ற பொழுது என்னென்ன மருத்துவ குணங்களை தருகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.